ஆடி மாதம் ஸ்பெஷலாக வாயில் வச்சதும் கரையிற ஹெல்த்தியான ஸ்வீட். செட்டிநாட்டில் ஆடி மாதம் அம்மனுக்கு இதை வந்து நெய்வேத்தியமாக செய்வாங்க. ரொம்பவே ஈஸியான ரெசிபி, செய்கிறதுக்கு அதிகமாக டைமும் எடுக்காது. இதை செய்கிறதுக்கு கடாயில் ஒரு கப்பு உளுந்தை அளந்து எடுத்துட்டு உளுந்து லைட்டாக செவந்து வர வரைக்கும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ அதே கடாயில் கால் கப்பு சிறுபத்தம் பருப்பையும் பொன்னிறமாக செவக்க வறுத்துட்டு அதையும் உளுந்தோட சேர்த்துட்டு ஆற விட்டுடுங்க. இப்போ அதே கடாயில் கால் கப்பு பச்சரிசியையும் பொரிய வறுத்துட்டு அதையும் வறுத்து வச்சிருக்க மற்ற பொருட்களோட சேர்த்துடுங்க. இப்போ இதோட ஒரு ஏலக்காயும் சேர்த்துட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச பொடியை காஃபி அரிப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பொடியை நீங்கள் ஏர்டைட்டான டப்பாவில் போட்டுட்டு 2 மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 250 கிராம் சர்க்கரையை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 1.5 கப்பு தண்ணியும் சேர்த்துட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறொரு பாத்திரத்துக்கு வடிகட்டி மாற்றிக்கோங்க. இப்போ இதோட அரைச்சி வச்சிருக்க பொடியிலேருந்து ஒரு கப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை எடுத்து வச்சுட்டு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் கலந்து வச்சிருக்க மாவை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கைவிடாமல் கிண்டிடுங்க. மிதமான தீயில வச்சு கிண்டிடுங்க. இது நல்லா இறுகி வந்ததுக்கு அப்புறமா இதோட 3 ஸ்பூன் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிண்டிடுங்க. கடாயில் ஒட்டாமல் உருண்டு திரண்டு வரக்கூடிய நேரத்தில் நெய்யில் ஒரு 10 போல் முந்திரி பருப்பை செவக்க வறுத்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுங்க. அவ்வளோதான், ஆடி மாதம் ஸ்பெஷலாக ஆடி கும்மாயம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.